தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, kallakurichi யில் கள்ளச்சாராயம் அருந்தி பாதிக்கப்பட்டோர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களை நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான vijay நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பாலவேல் வழங்க கேட்கலாம். வணக்கம் பாலவேல், அங்கு தற்போது நடிகர் vijay அவர்கள் வருகை தந்திருக்கிறார். விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிஷா, kallakurichi யில மிகப்பெரிய ஒரு கோர சம்பவம், கள்ளச்சாராயம் அருந்தி தொடர்ச்சியாக உயிரிழப்புகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் kallakurichi அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு நேரில் வருகை தந்து அங்கு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருப்பவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வருகிறார். ஏற்கனவே இன்று காலை இந்த தொடர் மரணங்கள் தொடர்பாக அவர் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். அதில் இதுபோன்ற இந்த கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பான கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்கிற கருத்தை வலிந்து சொல்லி இருந்தார். இந்த நிலையில தற்போது அவர் நேரில் kallakurichi அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடியவர்களை நேரில் சந்தித்து அவர் ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் மருத்துவர்களிடம் அவர்களினுடைய உடல் நிலை குறித்தும் அவர் கேட்டறிந்திருக்கிறார். தற்போது அவர் மருத்துவமனைக்கு உள்ளாக சிகிச்சை பெற்று வரக்கூடிய அந்த கள்ளச்சாராயம் அருந்தியவர்களை தற்போது அவர் சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக பல்வேறு தலைவர்கள் நேரில் வந்து சிகிச்சை பெற்று வருபவர்களை சந்தித்து வரக்கூடிய நிலையில தற்போது தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்களினுடைய வருகையும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அவர் தற்போது மருத்துவமனைக்குள்ள சிகிச்சை பெற்று வரக்கூடியவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து மருத்துவர்களிடமும் பேசி வருகிறார். மோனிஷா,
பாலவேல், இந்த kallakurichi விவகாரம் தொடர்பாக நடிகர் vijay அவர்கள் அரசின் அலட்சிய போக்கே இதற்கு காரணம் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். தற்போது இது அரசியல் கண்ணோட்டமாக பார்க்கப்பட்டது. தற்போது இந்த வருகையும் அரசியல் கண்ணோட்டத்தில் பார்க்கப்படுமா?
இல்ல, இப்போதைக்கு வரைக்கும் அவருடைய வருகை அரசியல் அப்படியான ஒரு சிக்கல் இருந்தது. ஆனா இங்க பொறுத்த வரைக்கும் அவர் பாதிக்கப்பட்டிருப்பவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில தான் அவர் மருத்துவமனைக்கு வந்திருக்கிறார். அந்த அடிப்படையில தான் தற்போது இந்த வருகை என்பது நிகழ்ந்திருக்கிறது. எனவே இந்த வருகையில் அவர் தொடர்ச்சியாக மருத்துவமனையில உடல் நலம், அதாவது கள்ளச்சாராயம் அருந்தி பாதிக்கப்பட்டு kallakurichi அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருபவர்களை சந்திப்பது என்கிற அடிப்படையில தான் இந்த நிகழ்வு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒருவேளை இந்த நிகழ்வுக்கு பிறகாக, அதாவது அவர் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்த நிகழ்வுக்கு பிறகாக மீண்டும் வேண்டுமானால் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இந்த வருகை குறித்த ஒரு அறிக்கை அல்லது அறிவிப்பு என்பது அதிகாரப்பூர்வமாக வெளியாகலாம். அதில் அவர் முன்வைக்கக்கூடிய தகவல்கள் என்ன, அவர் மருத்துவர்களிடம் பேசியது என்ன, பாதிக்கப்பட்ட மக்கள் அல்லது பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயிடம் என்ன கூறினார்கள் என்பதன் அடிப்படையில அவருடைய அடுத்த கட்ட அறிக்கை என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படும். தொடர்ச்சியா அவருடைய அந்த அரசியல் வருகையில இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வா பார்க்கப்படுகிறது. ஏன்னா இதுவரைக்கும் விமர்சனம் என்பது வெறும் வாழ்த்து அறிக்கைகளாக மட்டுமே இருக்கிறது அப்படின்னு கூறப்பட்டு வந்த நிலையில இப்படி ஒரு தமிழ்நாட்டையே அதிர வைத்திருக்கக்கூடிய, அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கக்கூடிய இந்த சம்பவத்துல தமிழக வெற்றி கழக தலைவர் vijay நேரில் வந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருப்பவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியிருப்பது என்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
பாலவேல், தற்போது அங்கு சிகிச்சை பெற்று வருவோரை நடிகர் vijay அவர்கள் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியிருக்கிறார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதா?
மோனிகா, அதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஏன்னா இன்று காலை முதலே, அதாவது நேற்று நள்ளிரவு உயிரிழந்தவர்கள், இன்று காலை உயிரிழந்தவர்கள் என இங்க kallakurichi அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலிருந்து அவர்களினுடைய உடல்கள் என்பது அவர்களினுடைய உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இன்று காலை தொடங்கி தற்போது மாலை வரைக்குமாக அந்த உடல்களை எரியூட்டக்கூடிய பணிகள், இறுதிச் சடங்கு நிகழ்வுகள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அந்த பணிகள் ஒருபுறம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில அந்த கிராமங்களுக்கு செல்வது, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திப்பது அப்படிங்கிற அந்த திட்டம் என்பது இப்போது வரைக்கும் அறிவிக்கப்படல. மருத்துவமனையிலிருந்து தற்போது அந்த சந்திப்பை முடித்துவிட்டு நடிகர் vijay, தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay தற்போது மருத்துவமனையிலிருந்து கிளம்பி இருக்கிறார். இந்த மருத்துவமனைக்கு அருகில் இருக்கக்கூடிய kallakurichi அருகில் இருக்கக்கூடிய கருணாபுரம் கிராமத்துல மிக முக்கியமாக உயிரிழப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி அருகமை கிராமங்களிலும் கூட உயிரிழப்புகள் அதிகமாக இருக்கிறது. அந்த இறுதி சடங்கு பணிகள் என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரே இடத்துல 4-5 உடல்களை எரியூட்டக்கூடிய அந்த கோர சம்பவங்கள் என்பதும் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை இப்போது வரைக்கும் அந்த பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு நடிகர் ஒருவேளை சேலம் அல்லது புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுபவர்களை என்பது வெளியாக. மோனிகா.
பாலவேல், நீங்க இணைப்பிலே இருங்க. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமக்கு வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில் ராஜா இணைப்பில் இணைகிறார். செந்தில் ராஜா, தற்போது kallakurichi க்கு நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான vijay அங்கு வருகை தந்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிஷா, இன்று காலை இந்த சம்பவத்திற்கு நடிகர் vijay அறிக்கை மூலமாக தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருந்தார். குறிப்பாக இந்த சம்பவத்திற்கு தமிழக அரசுடைய அலட்சியமே காரணம் என்ற ஒரு அழுத்தமான பதிவையும் அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் இன்று மதியம் 1:30 மணி அளவில் தன்னுடைய இல்லத்திலிருந்து kallakurichiக்கு காரின் வழியாக அவர் சென்றார். தற்போது அவர் kallakurichiயில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு சென்றடைந்து அங்கு பாதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கக்கூடிய அனைவரையும் சந்தித்து ஆறுதல் கூறியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து நடிகர் vijay இந்த சம்பவத்தால் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தின் vijay தன்னுடைய அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு அழுத்தமான ஒரு அரசியல் பதிவை இடாமல் இருக்கிறார். இருக்கும் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினரை நேரில் சந்திக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவத்திற்கு அரசையும் அவர் குற்றம் சாட்டி இருந்தார். மோனிஷா.
செந்தில் ராஜா, தற்போது அவர் நிவாரணம் அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளதுன்னு சொல்லியிருக்கீங்க. என்ன மாதிரி நிவாரணம்? ரூபாயில் நிவாரணம் வழங்கப்படுமா? தகவல்கள்.
மோனிஷா, vijay இதற்கு முன்பு தமிழகத்தில் நடந்த சில சம்பவங்களுக்கு அவர் நேரில் சென்று ஆறுதல் கூறி நிவாரணம் வழங்கியிருந்தார். குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் நீட் போராட்டத்தில் ஈடுபட்டு தற்கொலை செய்து கொண்ட அனிதா குடும்பத்திற்கு நேரில் சந்தித்து நிவாரண உதவி வழங்கியிருந்தார். அதே போல தூத்துக்குடிக்கு துப்பாக்கிச் சூடில் சம்பந்தப்பட்ட அந்த 12 பேருடைய குடும்பத்தினருக்கும் நிதி உதவி அளித்து ஆறுதல் கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் தமிழகத்தில் இந்த மாதிரியான ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. இதற்கு நடிகர் vijay நேரில் சென்றிருக்கிறார். அவர் நிவாரணம் வழங்குவதற்கான வாய்ப்புள்ளதாக அவருடைய கட்சி தரப்பில் வட்டாரங்களில் கூறப்படுகிறது. ஆனால் அதோடைய அமௌண்ட் என்ன, எப்போது வழங்கப்படும் என்பதை உறுதியான தகவல் தரவில்லை. ஆனால் அவர் நிவாரணம் நிச்சயமாக வழங்குவார் என்ற தகவல் நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது. மோனிஷா.
செந்தில் ராஜா, இப்போது நடிகர் vijay அவர்கள் பாதிக்கப்பட்டோரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியிருக்கிறார். தொடர்ந்து இப்போ உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்திப்பாரா?
நிச்சயமாக மோனிஷா, தற்போது தன்னுடைய சென்னையில் இருந்து kallakurichi சென்ற நடிகர் vijay நேராக மருத்துவமனைக்கு சென்று அங்கு பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருக்கக்கூடிய நபர்களை சந்தித்து ஆறுதல் கூறியிருந்தார். இந்த நிலையில் இதற்கு அடுத்ததாக அந்த கருணாபுரத்தில் அதிக அளவில் உயிரிழப்பு நிகழ்ந்திருக்கிறது. அந்த பகுதிக்கு அவர் செல்வதற்காக உள்ளார். அதற்கான திட்டங்கள் இருக்கிறது, அதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகிறது. மருத்துவமனையில் இருந்து நேரடியாக கருணாபுரத்திற்கு சென்று அங்கு அந்த மரணம் அடைந்தவர்களுடைய குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூற இருக்கிறார். அதற்கு பிறகுதான் அவருடைய அடுத்த கட்ட திட்டம் தெரிய வரும். மோனிஷா.
செந்தில் ராஜா, எப்போதும் தமிழ்நாட்டில் ஒரு நிகழ்வு என்றால் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் vijay அவர்களுடைய சார்பில் ஏதாவது ஒரு நிவாரணமோ அல்லது ஏதாவது ஏற்பாடுகளோ செய்வார்கள். இந்த kallakurichi சம்பவத்தில் அவர்கள் ஏதேனும் ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்களா?
மோனிஷா, இதுவரை பார்த்தீர்கள் என்றால் நேற்றிலிருந்து அந்த மரண எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் தீவிர சிகிச்சை பிரிவில் பாதிக்கப்பட்டவர்கள் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இன்னொரு புறம் அந்த சிகிச்சை பலனின்றி சிலர் உயிரிழக்கும் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தற்போது கூட அந்த மரண எண்ணிக்கை அப்படின்றது உயர்ந்து கொண்டிருக்கிறது. இதோடைய அந்த எண்ணிக்கை என்பது உறுதியாக தெரியாத இந்த நிலையில் அவர் அந்த நிவாரணம் வழங்குவதற்கான வாய்ப்புகள் அதை வழங்கலாம் என்று கட்சி நிர்வாகிகளோடு ஒரு ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். அது எந்த அளவு அந்த நிவாரணம் இருக்கும், அது எத்தனை பேருக்கு வழங்கப்பட வேண்டும் என்பது குறித்தெல்லாம் இதற்கு பிறகுதான் அந்த ஆலோசனை நடைபெறும். அதற்கு பிறகு அவர் நிவாரணம் வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மோனிஷா.
செந்தில் ராஜா, தற்போது இங்கு நேரலையில் நடிகர் vijay அவர்கள் அங்கு மருத்துவமனைக்கு செல்லும் போது கூட்ட நெரிசலானது அதிக அளவில் காணப்படுகிறது. நடிகர் vijay அவர்களின் வருகைக்கு மருத்துவமனை தரப்பிலிருந்து ஏதேனும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கா?
மோனிஷா, இந்த kallakurichi சம்பவத்தில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட போலீசார் காவலர்கள் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக நடிகர் விஜயுடைய ரசிகர்கள் ஒரு இடத்திற்கு செல்லும் பொழுது அதிக அளவில் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருந்தது. அது பல வந்து பார்த்திருக்க ஏராளமான ரசிகர்கள் அவரை வந்து சூழ்ந்தார்கள். அந்த இடமே வந்து ஒரு கேள்விக்குறியாக கூடிய ஒரு நிலையில் தான் இருந்தது. இந்த நிலையில் தான் kallakurichiக்கு அவர் இருக்கிறார். என்னுடைய ரசிகர்கள் அந்த இடத்தில் அதிகமான அளவு வந்து கூடியிருக்கிறார்கள். இதன் காரணமாக அந்த இடத்தில் வந்து அவர் உள்ளே நுழையும் போதே வந்து தள்ளுமுள்ளு ஏற்படுறதுக்கான ஒரு சூழல் வந்து நிலவியது. ஒரு கூட்டத்திற்கு மத்தியில் தான் அவர் வந்து அந்த மருத்துவமனைக்கு உள் சென்றிருக்கிறார். இதன் காரணமாக தான் அந்த காட்சி அது அவ்வாறு இருக்கிறது. மோனிஷா.
செந்தில் ராஜா, தற்போது மருத்துவமனையில் இப்படி தள்ளுமுள்ளு எல்லாம் ஏற்பட்டிருக்கு. அவர் இப்போ உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை பார்க்க போகிறார். அந்த நிலையில் அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கா?
மோனிஷா, காவல் பாதுகாப்பு அப்படின்றது kallakurichi நகரம் முழுவதுமே பலப்படுத்தப்பட்டு தான் இருக்கிறது. ஏனென்றால் பல்வேறு இடங்களில் இந்த துயர சம்பவம் அப்படின்றது நிகழ்ந்திருக்கிறது. அதாவது kallakurichiயை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில். இதன் காரணமாக பல்வேறு ஏற்பாடுகள் காலையில் இருந்தே வந்து காவல்துறை சார்பாக செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அரசியல் கட்சி தலைவர்கள், எதிர்கட்சி தலைவர்கள் பழனிசாமி உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களும் அங்கு சென்று வந்திருந்தார்கள். அதற்கான பாதுகாப்பு அங்கு முழுமையாக இருந்தது. இந்த நிலையில்தான் இன்று மாலை vijay அங்கு செல்லக்கூடிய நிலையில் என்ற தகவல் பரவிய நிலையில் அங்கு அதிகமான ரசிகர்கள் வந்து vijay ரசிகர்கள் வந்து கூடினார்கள். இதனால் தான் அந்த இடம் வந்து கொஞ்சம் ஆய்வு செல்வதற்கு ஒரு 4 கிலோமீட்டருக்கு தொலைவு இருக்கலாம். இதன் காரணமாக அந்த பகுதியில் அந்த காவலர்களும் தங்களால் முடிந்த அளவுக்கு அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய முயற்சித்து வருகிறார்கள். மோனிஷா.
தற்போது நடிகரும் தவெக கட்சி தலைவருமான vijay நிர்வாகிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட வாய்ப்பிருப்பதாக சொன்னீங்க. அந்த ஆலோசனை கூட்டம் எப்போது நடைபெறும்?
மோனிஷா, நடிகர் vijay இதுக்கான திட்டங்கள், அதாவது இதனுடைய முழு விவரங்கள் தங்களுடைய கைக்கு கிடைத்த பிறகே, அதாவது அரசு முழு பட்டியலை வெளியிட்ட பிறகே அதற்கான ஏற்பாடுகள் செய்வதற்கான பணிகள் வந்து நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது ஒரு எண்ணிக்கை வந்து அவர்களுக்கு தெரிய வேண்டும், பாதிக்கப்பட்டவர்கள் யார், உயிரிழந்தவர்கள் யார் என அந்த முழு பட்டியல் வந்து அவர்களுக்கு தெரிய வரணும். அதற்கு பிறகுதான் அதனுடைய தொகை என்ன, நிவாரணம் எப்படி செய்யலாம் என்பது குறித்தெல்லாம் வந்து அவர்கள் ஆலோசனை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் இன்னும் 10 நாட்களில் அவர் வந்து மாணவர்களை சந்திக்க திட்டமிட்டிருக்கிறார். குறிப்பாக அந்த 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்களை இதை சந்தித்து அவர்களுக்கு வந்து இந்த ஊக்கத்தொகையை வழங்கி பாராட்டு சான்றிதழ் சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இந்த நிலையில் நேரடியாக kallakurichi க்கு சென்று அவர் ஆறுதல் கூறி வருகிறார். அந்த சம்பந்தப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறி வருகிறார். இதை தொடர்ந்துதான் இந்த முழு பட்டியல் வந்து அரசு வெளியிட்ட பிறகு அதன் அடிப்படையில் தான் வந்து எந்த வகையில் வந்து நிவாரணம் வழங்கலாம் என்பது குறித்து அந்த ஆலோசனை நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மோனிஷா.
kallakurichi யில் கள்ளச்சாராயம் அருந்தி பாதிக்கப்பட்டோரை அரசு மருத்துவமனையில் நடிகரும் தவெக கட்சி தலைவருமான vijay நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். கடந்த வருடம் ஒரு துயர்வு நடந்து இன்னும் அதிலிருந்து மீளாத சூழலில் இந்த வருடமும் இது போல ஒரு நிகழ்வு நடந்திருப்பது அரசின் அலட்சியத்தாலேயே என்று நடிகர் vijay அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தார். அந்நிலையில் தற்போது இவர் kallakurichi அரசு மருத்துவமனைக்கு நேரில் சென்று பாதிக்கப்பட்டோரை நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்து வருகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு இடமும் அவர் சென்று ஆறுதல் கூறி வருகிறார். நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான vijay அங்கு வருகை தந்ததால் மருத்துவமனையில் ரசிகர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இதனால் அங்கு சற்று தள்ளுமுள்ளும் ஏற்பட்டதாக நமது செய்தியாளர் செந்தில் ராஜா கூறியிருந்தார். அந்நிலையில் இவர் பாதிக்கப்பட்டோருக்கும் உயிரிழந்தவர்களுக்கும் நிவாரண தொகை வழங்க வாய்ப்பிருப்பதாகவும் நமது செய்தியாளர் செந்தில் ராஜா அவர்கள் தெரிவித்திருந்தார். இது குறித்து அவரது கட்சி நிர்வாகிகளிடம் ஆலோசனை கூட்டம் நடத்தவும் வாய்ப்பிருப்பதாகவும் தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. kallakurichi யில் கள்ளச்சாராயம் அருந்தி பாதிக்கப்பட்டோரை அரசு மருத்துவமனையில் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி வருகிறார் நடிகர் vijay. அதனை நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் நமது இணைப்பில் நமது செய்தியாளர் செந்தில் ராஜா இணைந்திருக்கிறார். செந்தில் ராஜா, தற்போது நடிகர் vijay அவர்கள் மருத்துவமனையிலிருந்து புறப்பட்டு எப்போது உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் பார்க்க செல்வார், விவரங்கள்.
மோனிஷா, இப்ப kallakurichi யில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் கூறுகிறார். குறிப்பாக ஒவ்வொருவரையும் தனித்தனியாக சந்தித்து அந்த ஆறுதலை தெரிவித்துவிட்டு அதற்கு பிறகு உடனடியாக அந்த உயிரிழந்த குடும்பத்தினரை, அதாவது இந்த சம்பவத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்த நபர்களுடைய குடும்பத்தினரை நேரில் சந்தித்து அவர் ஆறுதல் கூற இருக்கிறார். இது இன்னும் 30 நிமிடத்திற்குள் இந்த நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக இந்த kallakurichi சென்றடைந்த vijay மருத்துவமனைக்கு சென்றார். சென்றடைந்து அங்கு அனுமதிக்கப்பட்டிருந்த சிகிச்சை அளிக்கப்பட்டு வரக்கூடிய நபர்களை சந்தித்து தனித்தனியாக ஆறுதல் கூறியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து நேரடியாக கருணாபுரம் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான ஏற்பாடுகள் தான் நடைபெற்று வருகிறது. அங்கு சென்று அந்த கிட்டத்தட்ட கருணாபுரத்தில் பாதிப்பு அதிகமாக இருந்தது. குறிப்பாக அந்த உயிரிழப்பு எண்ணிக்கை என்பது கருணாபுரத்தில் அதிகமாக இருப்பதன் காரணமாக அங்கு சென்றுதான் அங்கு அந்த உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினரை சந்தித்து நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க இருக்கிறார். இந்த நிகழ்வு இன்னும் ஒரு 30 நிமிடத்திற்குள் நடக்க இருக்கிறது. மோனிஷா.
செந்தில் ராஜா, தொடர்ந்து பேசலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.